Vijay வந்து பாட்டி வீட்டை விட்டு வெளியில போறது பாட்டிக்கு ஒரு தக்க பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Vijay வந்து பேக் எடுத்துட்டு வெளியில போகும்போது சித்தி போயிட்டு, ஏன்பா Vijay ஒரு நிமிஷம் நில்லு, நாங்க வந்து உங்களுக்கு நல்லதுதான் செஞ்சிருக்கோம், உனக்கு தேவையில்லாம பிரச்சனை மேல பிரச்சனை வருது அப்படின்றதுக்காக தான் நானும் பாட்டியும் போயிட்டு Kaveri கிட்ட இப்படி பேசிட்டு வந்தோம். எப்படி சித்தி Kaveri யும் என்னையும் பிரிச்சு வைக்கிறது தான் நீங்க வந்து எனக்கு ஒரு நல்லது செய்றீங்கன்னு அர்த்தமா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்படி Kaveri என்னையும் பிரிக்க வச்சு நீங்க என்னதான் பண்ண போறீங்கன்னு தெரியல. பாட்டி வந்து, விடு ராதா, அவன் போனா போயிட்டு போட்டோம், எவ்வளவு நாளைக்கு இருப்பான், இன்னும் கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் நம்ம வீடு தேடி அவன் வந்துதான் ஆகணும். Vijay வந்து, பாட்டி நீங்க சொல்றதெல்லாம் கண்டிப்பா நடக்காது, எனக்கு Kaveri மட்டும்தான் முக்கியம், எனக்கு இந்த வீடு சொத்து சுகம் அதெல்லாம் எனக்கு வேண்டாம் பாட்டி, எனக்கு இந்த சந்தோஷத்தை விட Kaveri எனக்கு கொடுக்குற சந்தோஷம்தான் எனக்கு பெரிய விஷயமா தெரியுது, அதனால நான் Kaveri யோட சேர்ந்து வாழ தான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. அன்பரசு வந்து மனசுக்குள்ளேயே, Vijay எப்படியோ இந்த வீட்டை விட்டு வெளியில போயிட்டான், இவன் இருந்தாதான் நம்மளால இந்த வீட்டுல இருக்கவே முடியாது, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பான், நம்மளையும் இந்த வீட்டுல இருக்க விட மாட்டான், நல்ல வேளை நம்மளே எப்படி இந்த Vijay யை வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருந்தோம், என் பொண்டாட்டியும் என்னோட மாமியாரும் சேர்ந்து எப்படியாவது Vijay யை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்கல்ல, நம்மளுக்கு அது போதும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. தாத்தா வந்து பாட்டி கிட்ட போயிட்டு, என்ன கல்யாணி இப்போ உனக்கு பாக்கறதுக்கு எல்லாமே சந்தோஷமா இருக்கா, Vijay இனிமே இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டான், இதுக்கு மேல நீ என்ன பண்ண போற? என்னங்க நீங்களும் அவனோட சேர்ந்துட்டு சும்மா என்னையவே பேசிட்டு இருக்கீங்க, நானு Vijay க்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு பண்ணேன், ஆனா அது யாருக்குமே புரியாதுல்ல. பாட்டிக்கு வந்து என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும் போது ராதா போயிட்டு, அம்மா நீங்க எதுக்காகவும் ஃபீல் பண்ணாதீங்கம்மா, நான் தான் இருக்கேன்ல, இதுக்கு மேல Vijay எப்படியாவது இந்த வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குமா. Vijay வந்து Kaveri வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் வாசல்லே நின்றுட்டு இருக்காங்க. எல்லாருமே Vijay பார்த்து பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Kaveri போயிட்டு, என்னங்க பேக் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, வீட்டுல ஏதாவது பிரச்சனையா, ஏன் டிவோர்ஸ் பேப்பர் எடுத்துட்டு Kaveri வீட்டுக்கு போனீங்க, என்னோட நாலேஜ் இல்லாம எதுக்காக நீங்க இங்க வந்தீங்க அப்படின்ற மாதிரி தான் நான் கேட்டேன், ஆனா பாட்டிக்கு வந்து எந்த ஒரு உடன்பாடும் இல்லை போல, அதனால எனக்கும் அங்க இருக்கிறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு தான் நான் பேக் எடுத்துட்டு இங்க வந்துட்டேன். ஏங்க தாத்தாவும் பாட்டியும் தனியா விட்டுட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, ஆமா Kaveri, இதுக்கு மேல நானும் எத்தனை தடவை அவங்க கிட்ட கெஞ்சறது சொல்லு பார்க்கலாம், இன்ன வரைக்கும் நான் அவங்கள நம்பி தானே இருந்தேன், அவங்களே வந்து எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல Kaveri, என்னோட லைஃபை நினைச்சா எனக்கே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துட்டு, நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, இல்ல வாங்க, ஏன் வெளியில நின்று பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு Kaveri வந்து கூப்பிட்டதுனால Vijay வந்து உள்ள போறாங்க.
உள்ள
சாரதா போயிட்டு Vijay கிட்ட, தம்பி இதுக்கு முன்னாடி நான் உங்களை நினைச்சது ரொம்பவே தப்பா நினைச்சிட்டேன், Kaveri தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உங்க வசதி வாய்ப்பெல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கீங்க பாத்தீங்களா, நானே இப்படி இருப்பீங்கன்னு கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல, உங்களை தப்பாவே நினைச்சிட்டேன் தம்பி, சாரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க.
Kaveri குமரன்
குமரன் போயிட்டு Vijay கிட்ட என்ன ப்ரோ வீட்டில் ஏதாவது பிரச்சனை பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. Vijay இருந்துகிட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க குமரன், நான் எப்பயும் போலதான் பாட்டி கிட்ட கேள்வி கேட்டேன், இனிமே நான் அந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டேன்.
இனிமே
எனக்கு அங்கே இருந்தாலும் நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா எங்கள் அம்மா அப்பா இல்லாத இடத்துல என்னை வந்து என் பாட்டியும் தாத்தாவும் தான் வளர்த்துனாங்க. அவங்களே வந்து எனக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணுவாங்கன்னு நினைச்சே பார்க்கல. எனக்கு இதெல்லாம் பார்த்தா மனசு கஷ்டமாக தான் இருக்கு, என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு Vijay ரொம்பவே ஃபீல் பண்றாங்க.
அன்பரசு
அன்பரசு வந்து பசுபதிக்கு கால் பண்றாங்க. பசுபதி இருந்துட்டு என்ன அன்பு திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க, ஏன் வீட்டில் ஏதாவது பிரச்சனையா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கும்போது அன்பரசு வந்து இந்த வீட்டை விட்டு Vijay வந்து வெளியில போயிட்டாரு, என் மாமியாருக்கும் விஜய்க்கும் சண்டை வந்துச்சு, அதனால Vijay இதுக்கு மேல இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில போயிட்டாங்க. பசுபதி இருந்துகிட்டு அவன் எங்க போவான், ஒண்ணு Kaveri தேடி தான் போவான், Kaveri வீட்டில தான் இருப்பாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு மேல விஜயும் காவேரியும் ஒன்றும் சேரக்கூடாது, நான் எப்படியாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கிறேனா இல்லையான்னு மட்டும் பாரு. அன்பரசு இருந்துகிட்டு எது எப்படியோ எனக்கு இந்த வீடு கிடைச்சிருச்சுல்ல, இதுக்கு மேல இந்த வீட்டில் நான் ராஜா மாதிரி இருக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது பசுபதி இருந்துட்டு பாரு, அந்த வீட்டில் நீ வசதி வாய்ப்போட வாழ்றதுக்காகலாம் நீ அங்கே இல்லை, அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு எனக்கு அடிக்கடி நியூஸ் கொடுத்துட்டே இருக்கணும் சரியா.
இங்க ராகினி
ராகினி இருந்துட்டு அப்பா என்னப்பா பிரச்சனை அங்க அப்படின்னு சொல்லும்போது ராகினி கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. இதை கேட்டு ராகினி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்பா அந்த வீட்டில் Vijay ரொம்ப ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருந்தான், இப்போ பாத்தியா அவனுக்கே வந்து அந்த வீடு இல்லாமல் வீட்டை விட்டு வெளியில போயிட்டான், இதுவும் ஒரு காலம் வரதா செய்யும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு ராகினி, சந்தோஷப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லை, அந்த விஜயும் காவேரியும் இப்போ ஒன்று சேர போறாங்க, ரொம்பவே சந்தோஷமா வாழ போறாங்க, அதை பார்த்துட்டு நம்மளால எப்படி இருக்க முடியும் சொல்லு பார்க்கலாம். நிவின் வந்து குமரனுக்கு ஃபோன் பண்றாங்க. அண்ணன் என்னன்னா ஆச்சு வீட்டில், என்ன அந்த Vijay வந்தாரா இல்லை என்ன பண்றாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் இருந்துட்டு நிவின் Vijay வந்து நம்ம வீட்டுக்கே வந்துட்டாரு. அண்ணன் என்னென்ன சொல்றீங்க, இதெல்லாம் எப்ப நடந்துச்சு, எனக்கு பாரு நான் வீட்டில் இருக்கங்காட்டியும் ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது குமரன் வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. நிவின் வந்து யமுனா கிட்ட நடந்தது எல்லாத்தையுமே சொல்றாங்க. நிவின் வந்து மனசுக்குள்ளேயே இதுக்கு மேலேனாவது நம்ம Kaveri பத்தி உண்மை சொன்னோம் அப்படின்னா யமுனா புரிஞ்சுப்பான்னு தான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு, யமுனா நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம வீட்டுல Vijay வந்திருக்கிறாராமா, அத்தையுமே வந்து Vijay கிட்ட பேசி எப்படியோ சமாதானம் ஆயிட்டாங்க, Kaveri அக்கா வந்து கன்சீவ் ஆயிருக்கா, இது உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
நம்ம என்ன
Kaveri அக்கா வந்து கன்சீவா இருக்காளா, அப்ப நம்ம சந்தேகப்பட்டது எல்லாமே சரியாதான் இருக்கு, நான் சந்தேகப்படும் போது நீங்க தேவையில்லாம என் மேல கோவப்பட்டீங்கல்ல, இப்ப தெரியுதா?
இதை
கேட்டதும் நிவின் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆயிட்டு கன்னத்திலே ஒரு அடி அடிச்சிடுறாங்க. என்ன யமுனா நீ யோசிக்கிற, உங்க அக்காவை பத்தி நீ தப்பா பேசுற, உனக்கு கொஞ்சமாவது அறிவுங்கிறது இருக்கா இல்லையா யமுனா?
உங்க
அக்கா வந்து கன்சீவ் ஆகி நாலு மாசம் ஆகுது, இதை எல்லாமே தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க அம்மா வந்து விஜயை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. இப்போ Vijay பேக் எல்லாம் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கே வந்துட்டாராமா, வா நம்ம போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க.
Kaveri
Kaveri வந்து யமுனாவை பார்த்துட்டு என்ன யமுனா, இன்னும் உனக்கு என் மேலே சந்தேகமே தானே இருக்கும். நீ நிவின் கிட்ட கூட கேட்டு தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் என்ன பண்ணுறது, அக்கா மாசமா இருக்காங்களேன்னு பார்த்துட்டு போலான்ட்டு வந்தியா?
சே
ச்சே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க்கா. சரி, என் நிவினும் கூப்பிட்டாரா வீட்டுக்கு போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு, அதனால சரி உங்களை எல்லாத்தையும் பார்த்துட்டு போலான்ட்டு தான் வந்தேன். சாரதாவும் பாட்டியும் ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. ஏன் சாரதா, அதுதான் விஜயும் Kaveri யும் ஒன்று சேர்ந்துட்டாங்க, இதுக்கு மேலே நம்ம வீட்டில் வச்சுட்டு இருந்தோம்னா அது நல்லா இருக்காது. ஏற்கனவே கங்காவும் குமரனும் இங்கே தான் இருக்காங்க, அதனால நம்ம பக்கத்து போர்ஷன் வந்து காலியாக தானே இருக்கு.
அதனால்
Kaveri யும் விஜயும் அங்கே அனுப்பி வச்சுட்டா நம்ம வீட்லேயே வந்து சாப்பிட்டுக்கிட்டோம், தனியாலாம் ஒன்றும் இருக்க வேண்டாம், தூங்குறத மட்டும் அங்கே போயிட்டு தூங்கிக்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா வந்து இதை கேட்டுட்டு, இதுவும் நல்ல ஐடியா தாங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க.
அத்தை
சாரதா வந்து Kaveri கூப்பிட்டு பேசினது எல்லாமே வந்து சொல்கிறாங்க. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே ஆஹா நம்ம நினச்ச மாதிரியே தான் அம்மாவும் நினச்சிருக்காங்க, எனக்கு எல்லாமே ஓகே தாம்மா, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது சாரதா இருந்துக்கிட்டு, ஏண்டி ஒரு வேளை தப்பா நினச்சிப்பாரோ?
அம்மா
அம்மா விஜய்லாம் வந்து தப்பாலாம் நினைக்க மாட்டாங்கம்மா, நான் வந்து அவர்கிட்ட பேசிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு Kaveri போயிட்டு Vijay கிட்ட பேசுகிறாங்க. Vijay வந்து இதை ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேருமே பக்கத்து போர்ஷனுக்கு போனதுக்கப்புறம், ஏன் Kaveri நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி கூட நம்ம தாத்தா பாட்டி வீட்டில் இருக்கும்போது கூட ஏதோ ஒரு பிரச்சனை அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மேலே எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது Kaveri.
கண்டிப்பா.
கண்டிப்பாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்றதுக்கு எவ்வளோ தடைகள் தாண்டி இந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருக்கோம்ல, இப்போதாங்க என் மனசு ரிலாக்ஸாக இருக்கு. விஜயும் Kaveri யும் இதுக்கு மேலேனாவது ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்களா இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வரப்போதா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.